ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம காலையில் சொல்லியிருந்தோம். ஸோ டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறதா வந்து சொல்லியிருந்தோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் சாரி சைக்காலஜி சைக்காலஜிலேருந்து நம்ம டென் கொஸ்டின்ஸ் தான் இன்றைக்கான டென் கொஸ்டின்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதே போல் தமிழ் அண்ட் ஜிகே வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து அப்லோட் ஆகிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க நேரத்தை வீணாக்காம நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ சைக்காலஜியை பொறுத்தவரை நம்மளுக்கு ஸோ முப்பது மார்க்கு முப்பது மார்க்கில் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்க முடியுமோ அதை நோக்கி நம்ம வந்து பயணிப்போம். ஏற்கனவே நம்ம பிஓ எக்ஸாமில் இதே போல் நான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம அதே போல் தான் பண்ண போகிறோம். இது முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் பிஓ எக்ஸாமுக்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ அது வரலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, பிஓ எக்ஸாமுக்கு யாருன்னா ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தீங்கன்னா அவங்களும் என்ன பண்ணலாம், ஸோ நீங்கள் இதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, நீங்கள் டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. டென் டென் கொஸ்டின்ஸ்க்கு அப்புறம் ஒரு பதினோராவது கேள்வி வந்து உங்களுக்கான கேள்வியாக கொடுத்துருப்பேன். அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு போடுற வீடியோவில் அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு முதல்ல சொல்லிட்டு தான் நான் அதுக்கப்புறம் வந்து அடுத்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கோம். நம்ம அடுத்தடுத்து லைவ் டெஸ்டர்ஸ் நிறைய போட போறோம். அப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரணும் அப்படின்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒருவனால் செய்து முடிக்கப்படும் செயல்களை தக்க வாய்ப்புகளுக்கும் ஊக்குவிக்கும் சூழ்நிலைகளும் தரப்பட்டால் வேறு எந்த ஒருவனாலும் செய்து முடிக்க முடியும் என கூறியவர். ஸோ ஒருத்தாலும் ஒரு வேலையை செஞ்சு முடிக்க முடியுங்க. அதே சூழ்நிலையும் அதே அவனு அந்த வாய்ப்புகளையும் வேறவனுக்கும் கொடுத்தா அவனும் அந்த வேலையை வந்து செஞ்சு கொடுப்பான். அப்போ சூழ்நிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட இது வந்து நிர்ணயிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? இதை கூறியவர் யார்? சூப்பர், நிறைய நீங்க ஆன்சர் வந்து கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. யார் அப்படின்னா ஜேபி வாட்சன். ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஜேபி வாட்சன் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூற்றை வந்து சொல்லியிருப்பாரு, ஜேபி வாட்சன். அடுத்து இரண்டாவது கேள்வி, வாழ்வில் எல்லா நிலைகளிலும் மரபு சூழ்நிலை இரண்டுமே இணைந்தே செயல்படுகிறது என கூறியவர். இப்ப மேல பாருங்க, ஒருத்தரோட வாழ்க்கைய சூழ்நிலை தான் வந்து நிர்ணயிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா வாழ்விலோட எல்லா நிலைகளையும் வந்து பார்த்தோன்னா அவன் பிறந்த அந்த மரபு நிலையா இருக்கட்டும், அவன் வளரக்கூடிய சூழ்நிலை, இது ரெண்டுமே இணைஞ்சுதான் வந்து ஒருத்தனை வந்து உருவாக்குது அப்படின்றத வந்து யார் சொல்லியிருப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மைக்கவர் மற்றும் பேஜ். யாருங்க இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மைக்கவர் மற்றும் பேஜ். வாழ்வோட எல்லா நிலைகளிலுமே வந்து பாத்தீங்கன்னா மரபும் சூழ்நிலை ரெண்டுமே சேர்ந்துதான் வந்து ஒருத்தரை வந்து உருவாக்குது அப்படின்ற விஷயத்த வந்து மைக்கவர் மற்றும் பேஜ் அப்படின்றவங்க தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, ஒரு மாணவன் பாதகமான சூழ்நிலையில் வளர்க்கப்பட்டால் அவனின் டேஷ். இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விதாங்க. ஒரு மாணவன் வந்து ஆஹ் ஒரு பாதகமான சூழ்நிலை வந்து வளர்றான் அப்படின்னா அவனோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றது தான். ஸோ அவனின் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அந்த ஆன்சர் நீங்க கெஸ் பண்ணணும். உள்ளார்ந்த ஆற்றல் வந்து அதிகரிக்கும், நுண்ணறிவு மேம்படும், சிந்தனை வளர்ச்சி பின்தங்கும், ஆளுமை வளர்ச்சி அதிகரிக்கும்.
சூப்பர், இது நீங்க ஈஸியா கெட் பண்ணி கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா எல்லாமே பாசிட்டிவா இருக்கு, ஒண்ணு மட்டும் தான் நெகட்டிவா இருக்கு. சி தான் இதுக்கான ஆன்சர். அவனோட சிந்தனை வளர்ச்சி வந்து பின்தங்கும். ஓகேங்களா? ஸோ அவனோட சிந்தனை வளர்ச்சினா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு அவன் பின்தங்க ஆரம்பிச்சிருவான். அப்போ பாதகமான சூழ்நிலை வளரக்கூடிய அந்த குழந்தைகளோட அந்த சிந்தனை வளர்ச்சி என்ன ஆகும்? பின்னோக்கி போக ஆரம்பிச்சிடும். அடுத்து நான்காவது கேள்வி பாருங்க. எல்லா அணுச்செல்களிலும் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறு. ஸோ எல்லா அணுச்செல்களிலுமே குரோமோசோம்களோட எண்ணிக்கை எத்தனை இருக்குமா? நாற்பத்தி ஆறு. அடுத்து ஆண்களில் இருபத்தி மூன்றாவது குரோமோசோம் எக்ஸ் எக்ஸ் வகையை சார்ந்தது. ஆண்கள்ல இருக்கக்கூடிய இருபத்தி மூன்றாவது குரோமோசோம் பால் குரோமோசோம் அப்படின்னு சொல்லுவோம். அது எக்ஸ் எக்ஸ் வகையை சார்ந்தது. கூற்று மூன்று, குழந்தையின் குணநலன்களில் எட்டு தலைமுறை மூதாதையர்களின் தாக்கம் இருக்கும். ஸோ ஒரு குழந்தையோட குணநலன் நீங்க எட்டு பார்த்தீங்கன்னா எட்டு தலைமுறையில இருக்கக்கூடிய அந்த மூதாதையரோட தாக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க நம்ம மூணு கூற்று வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோங்க. ஓகேங்களா? இந்த மூணு கூற்றுல ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஒன்னு ரெண்டு சரி, ரெண்டு மூணு சரி, ஒன்னு மூணு சரி, அனைத்தும் சரி. ஓகேங்களா? ஸோ ஓரளவுக்கு நீங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதை நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓகேங்களா, இது வந்து ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஸோ நம்ம அந்த இருபத்தி மூன்றாவது குரோமோசோம் தான் பால் குரோமோசோம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இருபத்தி ரெண்டு குரோமோசோம் வந்து ஜெனரலா வந்து எல்லாருக்கும் பொதுவானதா இருக்கும். இருபத்தி மூன்றாவது குரோமோசோம் தான் வந்து ஆனா பெண்ணா அப்படின்னு நிர்ணயிக்கிற குரோமோசோம்ங்க. ஓகேங்களா? அப்போ ஆண்களுக்கு பாக்குறப்போ வந்து பாத்தீங்கன்னா அது எக்ஸ் ஒய் அப்படின்ற அந்த இதுலதான் வந்து இருக்கும். ஆண்ன்றது வந்து எக்ஸ் ஒய்னு இருக்கும். அப்ப இங்க ரெண்டாவது கூற்று வந்து தவறா இருக்குங்க. ஓகேங்களா? ரெண்டாவது கூற்று தவறா இருக்கிறதுனால முதல் கூற்று கரெக்டு, மூன்றாவது கூற்றும் கரெக்டு. அப்போ ஒன்னு மூணும் சரி அப்படின்றதுல எங்க இருக்கு பாருங்க, சில இருக்கு பாருங்க. அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஒன்னாவது கூற்று மூன்றாவது கூற்றும் சரி. ஸோ மொத்த குரோமோசோம்கள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறா இருக்கும். குழந்தையோட குணநலன்கள் வந்து பார்த்தா எட்டு தலைமுறை மூதாதையர்களோட தாக்கம் வந்து இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஒரு கரு இரட்டையர் பொதுவாக, இதுவும் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விதாங்க. இந்த எக்ஸாம் ஆல்ரெடி டெட்ல கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி டெட்ல கேட்கப்பட்ட கேள்விதான். ஒரு கரு இரட்டையர் பொதுவாக எப்படி இருப்பாங்க? ஒன்னு ஆணா இருப்பாங்க, ஒன்னு பெண்ணா இருப்பாங்க, இல்ல ஒரே பாலினத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அப்படின்னா உருவாகவே வாய்ப்பில்லை, உருவாகவே வாய்ப்பில்லை. அனைத்தும் சரி. ஒரு கரு இரட்டையர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஒரே பாலினத்தை சேர்ந்தவர்கள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா இரட்டையரை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரு இரட்டையர், இரு கரு இரட்டையர்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ரெண்டு வகையா பிரிப்பாங்க. ஸோ இரு கரு இரட்டையர்ன்றப்ப முதல்ல பார்த்தலாம். இரு கரு இரட்டையர்னா ரெண்டு கருக்கள் வந்து தனித்தனியா வந்து உருவாகும். ஓகேங்களா? ஸோ விந்து செல்வ கூட சேர்ந்து ரெண்டு கருக்கள் தனித்தனியா ஆனா அப்படி உருவாகக்கூடிய அந்த இரட்டையர்கள் வந்து ஆண் மற்றும் பெண்ணாவும் இருக்கலாம், ஒரே பாலினத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம். அந்த இது வந்து இருக்குங்க. ஆனா ஒரு கரு இரட்டையர், அதாவது முதல்ல இணைஞ்சி ஒரு கருமுட்டை உருவாகி அந்த கருவே அளவுல பெருசா இருந்து, இருக்கிற அளவோட பெருசா இருந்து அது என்ன ஆகும், டிவைட் ஆகி ரெண்டா உடையும். அப்ப ரெண்டா உடைஞ்சி இது ஒரு கருவாகவும் இது ஒரு கருவாகவும் பிரியும். அதுதான் நம்ம ஒரு கரு இரட்டையர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி உருவாகக்கூடிய ஒரு கரு இரட்டையரா இருந்தா அது ஒரே பாலினத்தை சேர்ந்தவராக தான் இருப்பாங்க. ஏன்னா இங்க ஒரு கரு தான் ரெண்டாவா பிரியுதுன்றதுனால அது ஒரே பாலினத்தை சேர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா எக்ஸ் குரோமோசோம் இணைஞ்சிருந்தா பெண்ணாவும் ஒய் குரோமோசோம் இணைஞ்சா ஆணாவும் வந்து அங்க உருவாயிட்டு இருக்கும். அது அப்புறம் ரெண்டா பிரியறதுனால ஸோ ரெண்டுமே ஆணா இருக்கும், அப்படின்னா ரெண்டுமே வந்து பெண்ணா இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த ஆறாவது கேள்வி, பெற்றோர்கள் தவிர்த்து குழந்தைகள் இருவழி மூதாதையரிடமிருந்து மரபுக்கூறுகளின் பங்களிப்பு டேஷ். ஸோ பெற்றோர்களை தவிர்த்து, பெற்றோர்கள் இல்லாம குழந்தைகளின் இருவழி மூதாதையர்கள், இருவழினா அப்பாவோட வழி மூதாதையர்களா இருக்கலாம், அம்மாவோட வழி மூதாதையர்களா இருக்கலாம். அந்த இருவழி மூதாதையர்களோட மரபுக்கூறுகளோட பங்களிப்பு என்ன ஆகும் அப்படின்றதா வந்து உங்களுக்கான கேள்விங்க. அதிகரிக்கும், குறையும், அதிகரித்து குறையும், இவற்றில் எதுவும் இல்லை. ஸோ பெற்றோர்களை தவிர்த்து குழந்தைகளின் இருவழி மூதாதையரிடமிருந்து மரபுக்கூறுகளின் பங்களிப்பு என்னாகும்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் வந்து குறையும். ஓகேங்களா? படிப்படியா என்ன ஆகுங்க, அந்த இருவழி மூதாதையரோட அந்த பங்களிப்பு வந்து மரபுக்கூறோட பங்களிப்பு படிப்படியா வந்து குறைஞ்சிட்டே வந்து வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அடுத்தடுத்த தலைமுறைக்கு போக போக அதனோட பங்களிப்புகள் வந்து குறைஞ்சிட்டு வரும். அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர், குறையும். அடுத்து ஏழாவது கேள்வி, கால்டன் ஆய்வில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மேதைகளில் புகழ்பெற்றவர்களாக இருந்தவர்கள் யார்? ஸோ கால்டன் அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பாருங்க, ஆய்வு நடத்தியிருப்பாரு. ஓகேங்களா? ஒரு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மேதைகளை எடுத்திருப்பாரு. அதுல எவ்வளவு பேர் புகழ்பெற்றவங்களா இருப்பாங்க அப்படின்றதையும் பார்த்திருப்பாரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தவறான நடவடிக்கைகள் ஏற்படுற கொஞ்சம் பேர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தேர்ந்தெடுத்திருப்பாரு. ஸோ அதுலயே வந்து பார்த்தீங்கன்னா அதுல எவ்வளவு பேர் வந்து ஒரு ஒரு நானூத்தி எண்பது பேர் எடுத்திருப்பாரு. அதுல எவ்வளவு பேர் இருப்பாங்கன்றது என்ன பண்ணியிருப்பாரு, பார்த்திருப்பாருங்க. ஸோ அதன் அடிப்படையில அவர் எடுத்த மேதைகள்ல எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்றவர்களா இருந்தாங்க அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஐநூத்தி முப்பத்தி ஏழு பேர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கால்டன் அப்படின்ற ஒரு ஆய்வு பண்ணதுல தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மேதைகளை வந்து எடுத்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. அவரோட அடுத்தடுத்த தலைமுறைகள்ல ஐநூத்தி முப்பத்தி ஏழு பேர் வந்து பாத்தீங்கன்னா புகழ்பெற்றவர்களா இருந்திருப்பாங்க. அப்ப அது மூலம் என்ன சொல்றாரு, சோ அவங்களோட மரபு வழி பண்புகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட எதிர்காலத்துல வந்து மிக முக்கியமான ஒரு பண்பை வந்து வகிக்குது அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க எட்டாவது கேள்வி, தவறானது எது? நான்கு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, தவறானது எதுன்னு பார்க்கலாம் பாருங்க. கட்டார்டு ஆய்வில் காலிகாக் போர் வீரனின் ரெண்டு மனைவிகளில் ஆய்வு செய்யப்பட்டது. ஆமாங்க. சோ மேல பார்த்தா கூட கால்டன் அப்படின்ற ஒரு ஆய்வு பண்ணியிருப்பாரு. அதே போல கட்டார்டு அப்படின்ற ஒரு ஆய்வு பண்ணியிருப்பாருங்க. அதுல காலிகாக் அப்படின்ற ஒரு போர் வீரனை எடுத்து அவங்களோட ரெண்டு மனைவிகள் என்ன பண்ணியிருப்பாரு, ஆய்வு பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து சாதாரண பெண் வழி வந்தவர்கள் நாற்பத்தி ஒன்பது பேர் சாதாரணமானவர்களாகவும், மன வளர்ச்சி குன்றிய பெண் வழியில் வந்தவர்கள் நானூத்தி ஐம்பது பேரில் நானூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் குடிகாரர்களாகவும் குற்றவாளிகளாகவும் இருந்தனர். ஓகேங்களா? அவரு காட்டாட்டோட ஆய்வுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசி வந்து அடங்கிடுதுங்க. ஸோ டி வந்து இவற்றில் எதுவும் இல்லை. ஸோ இதுக்கு ஆன்சர் நீங்க படிக்கும்போதே எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ கட்டாட்டோட ஆய்வுல ரெண்டு போர் வீரர்கள் மனைவி எடுத்திருப்பாங்க, கரெக்ட் தான். அதுல சாதாரண பெண் இருந்தவங்க வந்து சாதாரணமா இருந்திருப்பாங்க. நானூத்தி எண்பது பேர் வந்து பார்த்தீங்கன்னா நானூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் குடிகாரர்களாகவும் குற்றவாளியாகவும் ஆயிருப்பாங்க. அப்ப அவங்களோட மரபொழிகள் வந்து என்ன ஆகுது, பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. எல்லா கூற்றுமே இங்க சரியா இருக்குதுன்றதுனால அப்ப டி தாங்க இதுக்கான ஆன்சர், இவற்றில் எதுவும் இல்லை. அடுத்து இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது ஆல்ரெடி எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? Very very important question, already எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விதான் இது. நுண்ணறிவு தொடர்பான அட்டவணையை வெளியிட்டவர்கள் யார்? நுண்ணறிவு தொடர்பான அட்டவணையை வெளியிட்டவர்கள் யார்? ஸோ எவ்வளவு பர்சன்டேஜ் இருந்தால் அவங்களோட நுண்ணறிவு எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு டேபிளர் அட்டவணையை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அப்படி அந்த அட்டவணையை வெளியிட்டவர்கள் யார் அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ நான் ஆப்ஷன்ஸ் வாசிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. நான் நல்லா வந்து அப்படியே நான் ஸ்ட்ரெயிட்டாக ஆன்சர் சொல்றேன். ஸோ நீங்க பார்த்து ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர், பர்ட் மற்றும் ஹோவர்ட். ஓகேங்களா? பர்ட் மற்றும் ஹோவர்ட் அப்படின்றவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த நுண்ணறிவு தொடர்பான அட்டவணையை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வெளியிட்டிருப்பாங்க. அப்போ நுண்ணறிவு தொடர்பான அட்டவணையை வெளியிட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்ட் மற்றும் ஹோவர்ட் அப்படின்றவங்க தான். அடுத்து சிரில் பர்ட் மற்றும் சங்கர் நடத்திய ஆய்வுகள் எதை பற்றி கூறுகிறது? அதே போல பாருங்க, சிரில் பர்ட் மற்றும் சங்கர் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ஆய்வை ஏற்படுத்தியிருப்பாங்க. அவங்க சார்ந்த ஆய்வுகள் வந்து பாத்தீங்கன்னா எதை பற்றி குறிப்புகளை வந்து சொன்னதா இருக்கு அப்படின்றதான் உங்களுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன ஒண்ணுங்க, ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். இளங்குற்றவாளிகளின் அவர்களின் சூழ்நிலை தொடர்பு. ஸோ இளம் குற்றவாளிகளுக்கு உருவாகிறாங்க இல்லைங்களா, அந்த இளம் குற்றவாளிகள் வந்து ஏன் உருவாகுறாங்க, அவங்க உருவாகிறதுக்கு இந்த சூழ்நிலைகளோட தாக்கம் வந்து எந்த அளவுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிருப்பாங்க, ஸ்ரீல்பர்ட் மற்றும் சங்கர் இவங்க ரெண்டு பேரும் நடத்திய ஆய்வுகள்ல வந்து விளக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இளம் குற்றவாளிகள் அவர்களின் சூழ்நிலை தொடர்பு பத்தி தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். நம்ம வேகமா வந்து என்ன பண்ணுவோம், அந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஒரு அப்படியே ஸ்பீடா ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன், இன்னும் உங்களுக்கு அப்படியே மைண்ட்ல நிற்கும். ஸோ ஒரு நாள் செய்து முடிக்கப்படும் செயல்களை தக்க வாய்ப்புகளுக்கும் ஊக்குவிக்கும் சூழலையும் தரப்பட்டால் வேறு ஒரு நாள் என்ன பண்ண முடியும், அந்த செயலை செய்து முடிக்க முடியும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தோம், ஜேபி வாட்சன். ஓகேங்களா? வாழ்விலும் எல்லா நிலைகளிலும் மரபு சூழ்நிலை ரெண்டுமே சேர்ந்துதான் வந்து என்ன பண்ணுது, உருவாக்குது, மரபு சூழ்நிலையும் சே சேமா வந்து பங்கு வகிக்குது அப்படின்னு சொன்னவர் யாருங்க, மைக்கவர் மற்றும் பேஜ். மைக்கவர் மற்றும் பேஜ். அடுத்து ஒரு மாணவன் பாதகமான சூழலில் வளர்க்கப்பட்டால் அவனது சிந்தனை பின்தங்கும். இங்க கூற்றை கவனி, இதுல எல்லா கூற்றுமே சரிங்க. ஓகேங்களா? சார் சார் இதுல ரெண்டாவது கூற்று வந்து தவறுன்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஏன்னா இங்க எக்ஸ் ஒய் வந்திருக்கணும். அப்ப ரெண்டாவது கூற்று வந்து இங்க தவறு, மீதி எல்லாமே சரிதான். அடுத்து ஒரு கரு இரட்டையர் எப்பவுமே எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தோம், ஒரே பாலினத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து பெற்றோர்களை தவிர்த்து அவங்க இருவழி மூதாதையர்களிடம் நீங்க மரபு பொருளை எடுத்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆக ஆரம்பிக்கும், குறைய ஆரம்பிக்கும்.
அடுத்து கால்டன் ஆய்வில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மேதைகளில் புகழ்பெற்றவர்களாக இருந்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை பேருங்க? ஐநூத்தி முப்பத்தி ஏழு பேர். ஸோ ஐநூத்தி முப்பத்தி ஏழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்றவர்களாக இருந்திருப்பாங்க. அடுத்து நம்ம பார்த்தது தவறானது எதுன்னு பார்த்தோம். இதுல எல்லாமே சரிதாங்க ஆன்சர், இதுல தவறு எதுவுமே இல்லை. ஓகேங்களா? அடுத்து நுண்ணறிவு தொடர்பான அட்டவணை வெளியிட்டவர்கள் யாருன்னு பார்த்தோம். பட் மற்றும் ஓவர்ட். பட் மற்றும் ஓவர்ட் அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு தொடர்பான அந்த அட்டவணையை வந்து வெளியிட்டிருப்பாங்க. அடுத்து ஸ்ரீல்பர்ட் மற்றும் சங்கர். ஸ்ரீல்பர்ட் மற்றும் சங்கர் இவங்க எதை பத்தின ஆய்வு நடத்திருப்பாங்கன்னா இளம் குற்றவாளிகள் ஏன் உருவாகிறாங்க, அது உருவாகிறதுக்கான சூழ்நிலைகள் எந்த அளவுக்கு தொடர்பு படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலைகளை தொடர்பு பத்தி என்ன பண்ணிருப்பாங்க, இவங்க வந்து உருவாக்கியிருப்பாங்க. அடுத்துங்க இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? இந்த வீடியோல உங்களுக்கான கேள்வி பேரல் சில்ட்ரன். ஓகேங்களா? பேர் சில்ட்ரன் என்பவர்கள். ஸோ யா எப்படிப்பட்ட சில்ட்ரன்களை நம்ம வந்து பேரல் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அழைப்போம் அப்படின்றதா வந்து உங்களுக்கான கேள்விங்க. ஸோ நாலு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. சாதகமான சூழ்நிலையில் வளரும் குழந்தைகள், பாதகமான சூழ்நிலையில் வளரும் குழந்தைகள், மனிதர்களற்ற சூழ்நிலையில் வளரும் குழந்தைகள், ஒரே ரத்த உறவில் வளரும் குழந்தைகள். ஓகேங்களா? ஸோ இதில் எது ஆன்சர் அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ போடுறப்போ இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு அதுக்கான டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து அடுத்த வீடியோ டென் கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அதுதான் எனக்கு என்ன பண்ணும், இன்னும் மோட்டிவேட் பண்ணும். நிறைய வீடியோஸ் கொடுக்கறதுக்கான ஒரு மோட்டிவேட்டை வந்து அது கொடுக்கும். ஓகேங்களா? அதனால லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட்லேயும் ஆன்சர் சொல்லுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ இதே போல் நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் அண்ட் ஜிகேக்கும் இதே போல் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you thank you guys.